ஹுசூர் அவர்கள் 2013 கனடாவுக்கு மேற்கொண்ட பயணத்தில் ஹுத்தா மாணவர்களை சந்தித்தார்கள். அவர்களில் ஹாதிம் ஒருவர் ஷரியத் சட்டத்தை மேற்கத்திய நாடுகளில் அமலாக்கம் செய்வது பற்றி கேள்வி கேட்டார். அந்த நாட்களில் ஆங்கிலேய படைவீரர் ஒருவரை தீவிரவாதி ஒருவன் கத்தியால் குத்திய துயரமான நிகழ்வால் இந்த விஷயம் ஊடகங்களில் பரபரப்பாக விவாதிக்கப்படும் தலைப்பாக இருந்தது. அந்த தீவிரவாதி இந்த வெறுக்கத்தக்க செயலை இஸ்லாத்தின் பெயரால் செய்ததாக வாதிட்டான். எனது கேள்வி, ஷரியத் சட்டம் பற்றி ஜமாத்தின் கண்ணோட்டம் என்ன? ஷரியத் சட்டத்தை எங்கு செயல்படுத்த வேண்டும்? யூகே போன்ற இடங்களில். கேள்வி என்னவென்றால், யூகே நாடு முஸ்லிம் நாடே கிடையாது. எது முஸ்லிம் நாடே இல்லையோ அங்கு வலுக்கட்டாயமாக ஷரியத் சட்டத்தை நீங்கள் எப்படி திணிக்க முடியும்? நாம் ஒன்றும் கட்டாயப்படுத்த முடியாதே. நடைமுறையில் உள்ள அவர்களுடைய சட்டத்தை பொறுத்தவரை அது மனித உரிமையை, ஒவ்வொரு நபரின் உரிமையை சரியாக செய்கிறது, நீதி இருக்கிறது, தேவையை நிறைவேற்றுகிறது என்றால் அதை சீண்ட வேண்டிய தேவை என்ன இருக்கிறது? மற்றபடி இங்கிலாந்தில் வாழ்ந்தவாறு ஷரியத் சட்டத்தை அமல்படுத்துங்கள் என்று கூறுவதும், அதற்கேற்ப திருடனுக்கு தண்டனை கொடுக்கப்பட வேண்டும், கொலைக்கு தண்டனை கொடுக்கப்பட வேண்டும் என்று கூறுவதும் அவர்களுடைய நாட்டில் தேவையில்லை என்று அவர்கள் கருதுகிறார்கள். எனினும் இஸ்லாமிய நாடுகளில் ஷரியத் சட்டத்தை அமல்படுத்த வேண்டும் என்றால் அமல்படுத்தட்டும், ஆனால் பிறகு அங்கு நீதி நிலவ வேண்டும். இப்பொழுது சவுதி அரேபியாவில் நாங்கள் ஷரியத் சட்டத்தை அமல்படுத்தியுள்ளோம் என்று கூறுகிறார்கள். திருடனின் கையை உடனடியாக வெட்டி விடுகிறார்கள். ஆனால் ஷரியத் பெண்களோடு நீதியுடன் நடந்து கொள்ளுங்கள், ஏழைகளுக்கான உரிமைகளை செலுத்துங்கள் என்று கூறுகிறது. அங்கு சவுதி அரேபியாவில் மன்னரின் அரண்மனையில் அதன் ஒவ்வொரு சுவரிலும் கிட்டத்தட்ட அடிக்கு அடி அரை அரை பவுண்டு 24 கேரட் தங்கம் பொருத்தப்பட்டிருக்கும். ஆனால் பெண்கள் சிலர் குடிசைகளில் வாழ்கிறார்கள், அவர்களுக்கு உணவு கிடைப்பதில்லை. ஒரு பக்கம் ஷரியத் ஷரியத் என்று கூச்சலிடுகிறார்கள், மறுபக்கம் மனித உரிமைகளை வழங்குவதில்லை. ஆக இதையெல்லாம் இவர்கள் உருவாக்கி வைத்திருக்கிறார்கள். ஷரியத் சட்டத்தை அமல்படுத்த வேண்டும் என்றால் இஸ்லாமிய நாடுகள் செய்யலாம். எல்லா இடத்திலும் எல்லா மட்டத்திலும் நீதியை நிலைநாட்டும் பட்சத்தில் செய்யலாம். மற்றபடி சட்டம் எல்லா விதத்திலும் நீதி செய்கின்ற, யாருடைய உரிமைகளும் பறிக்கப்படாதிருக்கும் இந்த நாடுகளில் இங்கு ஏன் தேவை என்ன இருக்கிறது? சரியா? மற்றபடி மௌலவிகள் கூச்சலிட்டுக் கொண்டே இருப்பார்கள். ஒரு இராணுவ வீரரை கத்தியால் குத்தி கொன்றுவிட்டு அல்லாஹ் அக்பர் என்று முழக்கமிடுவதும், கண்ணுக்கு கண், காதுக்கு காது, மூக்குக்கு மூக்கு என்று முழக்கமிட்டுக் கொண்டே இருப்பதும், இது என்ன ஷரியத் சட்டம்? அவன் பாவம் 25 வயது இளைஞன். அவன் யாரை கொலை செய்தான்? யார் மூக்கை அறுத்தான் அல்லது காதை அறுத்தான்? ஆக இந்த மக்கள் ஷரியத் என்ற பெயரில் ஷரியத்துக்கு அவப்பெயர் ஏற்படுத்துகிறார்கள். எனவே இந்த நாடுகளில் இப்போதைக்கு எந்த தேவையும் இல்லை. எங்கெல்லாம் இஸ்லாமிய அரசாங்கம் வருமோ அல்லது இஸ்லாமிய அரசாங்கம் நீதியை விரும்பக்கூடியதாக இருக்குமோ அவை நீதிக்கான எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றிய வண்ணம் ஷரியத் சட்டத்தை அமல்படுத்துகின்றன என்றால் சரி. ஒரு பக்கம் ஜனநாயகம் என்று கூச்சலிடுகிறார்கள், மறுபக்கம் ஷரியத் சட்டம் என்று கூச்சலிடுகிறார்கள். ஷரியத் சட்டம் என்ற பெயரில் தாலிபான்கள் ஆப்கானிஸ்தானில் வந்துள்ளார்களே, அவர்கள் அங்கு என்ன செய்துவிட்டார்கள்? பெண்கள் மீது கொடுமை இழைத்தார்கள், மக்கள் மீதும் கொடுமை இழைத்தார்கள், தங்களுடைய வீடுகளை நிரப்பிக் கொண்டார்கள். சரியா? ஈமான் எங்குமே இருக்கவில்லை.